அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம்தான் மாசி மாதம். கும்ப ராசியில் சூரியன் சனி புதன் சேர்க்கை இருக்கிறது. சூரியனும் சனியும் ஒன்றாக இணைவதால் தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ராசிக்கு விரையாதிபதி சூரியன், ரோகாதிபதி சனி, இந்த இரண்டும் இணையும் நேரம் ரோக நிவர்த்திக்காக பரிகாரம் செய்வது நல்லது. நோய் நிவர்த்திக்காக தாங்கள் அவசியம் ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நிலை உருவாகலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். எதை செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது. ஏனென்றால் பிறருக்கு நன்மை செய்தால் கூட அது தீமையாக முடியலாம். பங்கு சந்தையில் ஈடுபட்டவர்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏற்றம் இறக்கம் தொடர்கதையாக வரலாம். அடுத்து மிதுன ராசியில் செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு இடங்களுக்கு உள்ள செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிறார். எனவே சகோதர உறவுகள் மேம்படும். சகோதரர்களுடைய சச்சரவுகள் விலகலாம். உங்களை சார்ந்திருப்பவர்களால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நல்ல முடிவுக்கு வரும். சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம், பிளாட், மனை, வீடுகள் போன்றவை நல்ல விலைக்கு விற்று நன்மைகளை பெறுவீர்கள். சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் தங்களுக்கு உண்டாகலாம். அடுத்து பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். மீனராசியில் புதன் சஞ்சாரம். மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெறும் வேளையில் நல்ல சம்பவங்கள் பல பலவும் நடைபெறும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வரப்போகின்றன. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் உள்ளவர்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை கூடும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு போட்டிகள் உண்டாகலாம். ஆக கன்னி ராசினருக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை நான்கு ஏழுக்கு அதிபதியானவர் குரு. அடுத்து இரண்டு ஒன்பதுக்கு இடது அதிபதியானவர் சுக்கிரன். பரிவர்த்தனை பெறுவதால் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுக்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். தன லாபாதிபதியான சுக்கிரன் தன வரவு வருவதற்கு வழிகாட்டுவார். நிறைய பணம் கை நிறைய சேரும். சேமிப்பை தொடர வேண்டும். கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.